ஆடு இறைச்சியுடைய சூப்பு கிடையாது, ஆடுடைய எலும்பு, இறைச்சியற்று இருக்கக்கூடிய எலும்புடைய சூப்பு. கொலஜன் சத்து மிகுந்த அந்த பானம் இன்றைக்கு நம்ம உடம்புல பெரிய நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதை பார்க்க பார்க்கிறோம். தோல் அழகா இருக்கணும், இளமையா இருக்கணும், ஹேர் நல்லா இருக்கணும், பாடி நல்லா பில்ட் ஆகணும், எனக்கு வயசு அறுபதாச்சு பார்த்தா முப்பது மாதிரி தெரியணும். இந்த கொலஜன் சத்து எதுல ரொம்ப அதிகமா இருக்குன்னு பார்த்தா எலும்புகள்ல தான் அதிகமா இருக்கு. அதனாலதான் நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்துல, என்னதான் ஆடு இறைச்சி வாங்கினாலும் ஒரு பத்து ரூபாய்க்கு எலும்பு கொடுங்கன்னு எலும்பை வாங்கிட்டு வருவாங்க. அந்த எலும்பை நல்லா குக்கர்ல போட்டு அதுல ஒரு பத்து விசில் பதினைந்து விசில் விடுவாங்க தண்ணியை ஊத்தி. நல்லா அது பத்து பதினைந்து விசில் வந்த பிறகு அப்படியே எடுத்தீங்கன்னா மேல கொழுப்பு மாதிரி அப்படியே படிவம் இருக்கிறத பார்க்க முடியும். இதுக்கு பேரு தான் கொலஜன் சத்துன்னு பேரு. இன்னைக்கு மூட்டு வலிக்கு நீங்க எந்த ஆர்த்தோபெடிக் டாக்டரை போய் பார்த்தாலும் மூட்டுகளோட தேய்மானம் ஆரம்ப நிலையில இருக்குமா, கொலஜன் மாத்திரைகளை சாப்பிடுங்கன்னு கொடுப்பாங்க. இந்த கொலஜன் சத்து இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும் போது நம்ம ஏன் மாத்திரை சாப்பிடணும்?